இன்று ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, சித்திரை மாதம் பதினொன்று, ஷவ்வால் பிறை பதினான்கு. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி. ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆதரவு. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சாந்தம். கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நட்பு. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நன்மை. கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு போட்டி. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு முயற்சி. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு கவலை. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பயம். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு மகிழ்ச்சி. கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பொறுமை. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பெருமை. சந்திராஷ்டமம் சதயம் பூரட்டாதி. இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.